பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆம். ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் விளங்குகின்றது. உமது கைவேலைப்பாடாகிய வானத்தையும் அதில் நீர் பொருத்தியுள்ள நிலாவையும் விண்மீன்களையும் நான் நோக்கும் பொழுது மனிதர் என்னை நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மனித பிறவிகளின் ஒரு பொருட்டாய் எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்? ஆயினும் அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவராக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆமாண்டவரே, திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு அப்பா, இந்த உலகத்துல உம்மால படைக்கப்பட்ட எல்லாவற்றோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உலகெங்கும் உம்முடைய பெயர் மேன்மையாய் விளங்குகிறது அப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய கை உண்டாக்கினது ஆண்டவரே. மனிதர்களை நினைவிற்கொள்வதற்கு நாங்கள் யார் ஐயா? எங்களை ஒரு பொருட்டாய் எண்ணுவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களை உமக்கு சற்றே சிறியவராக்கி அப்பா, எங்களை உம்முடைய மேன்மையாக மணிமுடியாக எங்களை சூட்டி இருக்கிறீரே, உமக்கு நன்றி. உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள அன்பு கூட்டுக்குள்ள ஓ எங்களை நீர் வைத்து எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீர் பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நீர் எங்களை நடத்துகிற விதம், நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம், நீர் எங்களை பாதுகாக்கிற விதத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது அப்பா, நீர் எவ்வளவு பெரிய கடவுள். ஆனாலும் கூட அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த இந்த பாவிகள் எங்களை தேடி வந்து எங்களை அரவணைத்து எங்களை அன்பு செய்து எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்து எங்களுக்காகவே நீர் எங்களோடு இரண்டர கலந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய கல்வாரி அன்புக்காக, உம்முடைய பரிசுத்த உம்முடைய பரலோக அன்புக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஒரு மனதாய் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம் ஆண்டவரே. அன்னை மரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் அப்பா சபையோடும் இணைந்து நீ பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உம்மை போல ஒரு பரிசுத்த தெய்வம், உம்மை போல எங்களை அரவணைக்கிற தெய்வம், அன்பு செய்கிற தெய்வம் இந்த உலகத்துல வேறு ஒருவரும் இல்லை ஐயா. அப்பா, இந்த உலகத்தை நீர் உண்டாக்கின பொழுது எல்லாவற்றையும் ஐயா ஒரு வார்த்தை சொல்லி நீர் படைத்தீர். மனிதனை உண்டாக்கின பொழுது உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் உண்டாக்குவோம் என்று சொல்லி அப்பா, இதோ நீர் படைத்த கடல் மீன்கள், வானத்து பறவைகள், கால்நடைகள், மண்ணுலகு முழுவதையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் மனிதர்கள் ஆளட்டும் என்று சொல்லி உடைய உருவிலும் உடைய சாயலிலும் மனிதனை படைத்து அவர்களுக்கு அடியில் எல்லா அதிகாரத்தையும் நீர் கொடுத்தீர். அப்பா, அவர்களுக்கு ஆசி வழங்கி பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள், அதை உங்கள் ஆற்றலுக்கு உட்படுத்துங்கள், கடல் மீன்கள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்ந்து உயிர் வாழ்வன் அனைத்தையும் ஆளுங்கள் என்று சொல்லி எல்லாவற்றையும் ஆளுகை செய்யக்கூடிய அதிகாரத்தை இதோ அப்பா உம்மால உருவாக்கப்பட்ட, உம்மால படைக்கப்பட்ட உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் உம்முடைய பரிசுத்தத்திலும் நீர் பங்கு கொடுத்த ஏதோ மனிதர்களாகி எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. எல்லாவற்றிற்காகவும் நன்றி ஐயா. மண்ணுலகு எங்கும் இருக்கிற எல்லாவற்றையும் அப்பா, வானத்து பறவைகள், காட்டு விலங்குகள், நிலத்தில் ஊர்வன அனைத்து உயிரினங்கள், பசுமையான செடிகள் எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு உணவாக கொடுத்தீர் ஆண்டவரே. எல்லாவற்றையும் படைத்து நீர் நல்லதென்று கண்டு ஓ எல்லாவற்றையும் எங்கள் காலடிக்கு நீர் உட்படுத்தியிருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி உம்முடைய ஆற்றல் மிக்க செயல்களை, வல்லமை மிக்க செயல்களை, உம்முடைய மகத்தான செயல்களை நாங்கள் ஒரு மனதாய் துதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் தாய் திருச்சபையோடு இணைந்து, அன்னை மரியாளோடு இணைந்து, விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, காவல் சமணசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும் தெய்வம் என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர் அப்பா. இந்த வான் இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக அப்பா இதோ எங்களை நீர் கண்டிக்கிறீர் ஆண்டவரே. பரிசேயர்களை கண்டித்தது போல இன்று எங்களையும் கூட நீர் கண்டிக்கின்றீர். இதோ நாங்கள் அநேக நேரம் எங்கள் உதடால உம்மை புகழ்கிறோம், ஆனால் எங்களுடைய உள்ளம் எங்களை உம்மை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இந்த பரி பரிசை பரிசேயர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் பார்த்து வெளிவேடக்காரர்கள் என்று சொல்லி அவர்களை எச்சரித்தீர். ஆமாண்டவரே, அவர்களுடைய இருதயங்கள்ல பரிசுத்தமில்லாமல் இருப்பதை கண்டு ஏதோ தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் ஏதோ உம்முடைய அப்போஸ்தலர்கள் உண்பதை கண்டு அவர்கள் ஏதோ கழுவாமல் உண்பதில்லை, சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். அவ்வாறே கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்று அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகளை கடைபிடிக்காததால் ஏதோ பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் அவருடைய சீடர்களை குறித்து தவறாக அவரிடம் அவரிடம் குற்றம் பறைந்ததை குறித்து அவர் அவர்கள் அந்த இந்த நற்செய்தியில் நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, அநேக நேரம் நாங்களும் கூட வெளி தோற்ற தூய்மை குறித்து நாங்கள் குறிக்கோளாக இருக்கிறோமே தவிர, எங்கள் எண்ணத்தை கருத்தை நாங்கள் செலுத்துகிறோமே தவிர உள்ள தூய்மையை நாங்கள் எதிர்பார்ப்பதில்லை. உள்ளத்தின் பரிசுத்தத்தை நீர் எதிர்பார்க்கிறீர் என்பதை நாங்கள் அநேக நேரம் மறைந்து விடு மறந்து விடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ எங்களுடைய உள்ளத்தால எங்கள் உதடால இதோ நாங்கள் அநேக நேரம் உம்மை நாங்கள் காயப்படுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் உதடுல பரிசுத்தமில்லாத வார்த்தைகள், எங்கள் நாவுல பரிசுத்தமில்லாத வார்த்தைகள், எங்கள் பார்வையில பரிசுத்தமில்லாத பார்வைகள், எங்கள் உணர்வுல பரிசுத்தமில்லாத உணர்வுகள், இப்படியா எங்களுடைய வெளித்தோற்றத்தை மட்டுமே நாங்கள் பார்த்து கொண்டு எங்கள் உள்ள எங்களுடைய உள்ளில் எங்களுடைய அகத்தில் பரிசுத்தம் இல்லாமல் நாங்கள் வாழ்வதை நாங்கள் அநேக நேரம் மறந்து விடுகிறோம். இந்த நாள்ல அப்பா அக தூய்மை நீர் எதிர்பார்க்கிறீர், உள்ளத்தின் பரிசுத்தத்தை நீர் எதிர்பார்க்கிறீர் என்று எங்களிடம் எடுத்துக் கூறுகிறீர். ஆமாண்டவரே, அழைத்தவர் நீர் பரிசுத்தராயிருப்பது போல, அழைத்தவர் நீர் உண்மையுள்ளவராயிருப்பது போல, அழைத்தவர் நீரே தூய்மையுள்ளவராயிருப்பது போல நாங்களும் தூய்மையுள்ளவர்களாய் பரிசுத்தவர்களாய் உண்மையுள்ளவர்களாய் நிறைவுள்ளவர்களாய் வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, களை கடைபிடிப்பதில் நாங்கள் அநேக நேரம் கவனம் செலுத்துகின்றோம். ஆனால் பிறர் அன்பில் நாங்கள் தவறிவிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, மறைநூலறிஞர்களும் பரிசேயர்களும் அப்படித்தான் சட்டங்களை கடைபிடிக்கதில் கடைபிடிப்பதில் அவர்கள் நிலைத்திருந்தார்களே தவிர அன்பு செயல்களில் இரக்கச் செயல்களில் நீர் எதிர்பார்த்த அப்பா உம்முடைய கட்டளைக்கு ஏற்க அவர்கள் வாழாமல் இருந்தார்கள். இன்றைய நாளில் நாங்களும் கூட அதே மறைநூலறிஞர்களைப் போல பரிசேயர்களைப் போல அப்பா வெளி வெளிதா வெளிவேடமா வெளிவேடம் உள்ளவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உள்ளம் எங்கள் இருதயம் உமை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். மீண்டும் ஒரு விசை எங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும்படி எங்கள் அகத்தில் பரிசுத்தத்தை நாங்கள் வேண்டி உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருவரையும் நிரப்பும்படி ஒப்பு கொடுக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற காயங்களை ஆற்றும்படி, இருதயத்தில் இருக்கிற வேதனைகள், இருதயத்துல மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா பாவக்கட்டு சாபக்கட்டு மரணக்கட்டு வேறறுக்கப்படும்படி அப்ப இருதயத்தில் பரிசுத்தத்திற்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா சாத்தானின் கோட்டைகளும் ஊனியல்புக்குரிய இச்சைகளும் உலகத்திற்குரிய பாவ நாட்டங்களும் வேறறுக்கப்படும்படி உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை முத்திரையிடுகிறோம் ஐயா. நீர் நடாத நாற்று வேர்கள் களைகள் எங்கள் உள்ளத்திலிருந்து, எங்கள் குடும்பத்திலிருந்து, எங்கள் ஆழ்மனதிலிருந்து, எங்கள் தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கையிலிருந்து வேறறுக்கப்படும்படி உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை முத்திரையிடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் அப்பா பல்வேறு வியாதிகளோடு வேதனைகளோடு சொல்லப்பட முடியாத போராட்டங்களோடு இந்த ஜெபத்துல எனக்கு பதில் வரும், இன்று என் கண்ணீர் துடைக்கப்படும், இன்று எனக்கு பரலோகம் திறக்கப்படும் என்று சொல்லி உமையோ நோக்கி காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு பரலோகம் திறக்கப்படுவதாக, பரலோகத்திலிருந்து பலகணிகள் திறக்கப்பட்டு ஆசீர்வாத மழை உண்டாவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக, வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டத்தின் ஆவிகள் முற்றுப்புள்ளி பெற்றுக்கொள்வதாக, அப்பா குடும்பங்கள்ல சமாதானமற்ற நிலைகளோடு பிளவுகளோடு பிரிவினைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு ஈடுபாடு இல்லாமல் ஜெப வாழ்க்கையில அப்பா குடும்பமாய் அமர்ந்து ஜெபிக்க முடியாமல், வார்த்தை வாசித்து தியானிக்க முடியாமல், இறை வார்த்தையின்படி வாழ முடியாமல், உலகத்திற்குரிய நோக்கோடு உலகத்திற்குரிய பார்வையோடு உலகத்திற்குரிய பற்றோடு அப்பா இதோ இந்த உலகத்தை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி வருவார்களாக. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கப்படுவார்களாக. வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய தடைகளும் அப்பா அப்பா நிர்மூலமாக்கப்பட்டு ஓ உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டை, உடைய வார்த்தையின் வல்லமையான கோட்டை, உடைய தூய ஆவியினுடைய நெருப்பு கோட்டை ஒவ்வொருடைய இருதயத்தையும் பரிசுத்தப்படுத்துவதாக, தூய்மையாக்குவதாக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களுக்கும் நீர் பதில் கொடுப்பீராக. ஜெபத்திற்கு உம்முடைய பரலோகம் திறக்கப்பட்டு பிள்ளைகளோடு கூட இதோ நான் உன்னோடு சதா காலமும் உலகம் முடியும் வரையும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்ற அந்த வாக்குத்தத்தத்தின் அபிஷேகத்தை அவர்கள் உணர்வார்களாக, பெற்றுக்கொள்வார்களாக. கடவுள் என்னோடு கூட இருக்கிறார், என்னை படைத்தவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி, நீர் போதுமானவர் என்று சொல்லி உம்மை மட்டுமே பற்றி கொள்ளக்கூடிய, உம்மை மட்டுமே அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு பரலோக ஆசீர்வாதத்தினால் உம்முடைய பிள்ளைகள் நிரப்பப்படுவார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் ஜெபம் கேட்ட பிள்ளைகள், ஜெபத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக, வேலை வாய்ப்புக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, நல்ல ஒரு மரணத்திற்காக, நல்ல எதிர்காலத்திற்காக காத்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உடைய கரத்துல தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றல், புதிய பலன் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.